வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Reliance Power. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 56 ரூபா 78 பைசான்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஒரு ஆவரேஜாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.67ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 145% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 2.1% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா கரண்ட் இபிஎஸ் 0.1ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.2 கம்மி. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு பார்த்தோம்னாக்க 7.5ன்னு இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்த குவார்டருக்கு, அதாவது வரக்கூடிய Q2க்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் கூட இருக்கு. அதை வந்து எக்ஸல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.33% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.28% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 39.5, fair price 81, current price 56, fair price current ப்ரைஸோட ratio 0.7ன்னு இருக்கு. இந்த நிலையில இதை பார்த்தோம்னா நமக்கு அஃபோர்டபிலிட்டி நமக்கு தெரியும். ஆனா ஆக்சுவலா நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் ரிசல்ட்டை வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா நமக்கு வந்து டேர்ன் ஆகும். அது எப்படிங்கிறத இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது அதை நம்ம டெமோ பார்ப்போம்.
கரண்டா இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.5, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.88. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதே சமயத்துல நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம்னா 7ன்னு இருக்கு. இந்த 7க்கும் ஆவரேஜுக்கும் 5 ரூபா கிட்டக்க, 5 ரூபாய்க்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 73%. அப்ப இது மேல ஹைட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. கீழே வந்து சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குங்கிறத இந்த நிலையிலேருந்து புரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல Q1ங்கிறது ஃப்ராக்ஷன்ல இருக்கு, 0.1 இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு இப்போ கூட தான் இருக்கு. அதனால ஒரு லெவல், அதாவது ஒரு ப்ரீவியஸ் லோ வரைக்கும் வந்துட்டு, ப்ரீவியஸ் குவார்டர்னு சொல்ல முடியாது, ப்ரீவியஸ் செப்டம்பரோடைய லோ வரைக்கும் வந்துட்டு அங்கனக்குள்ளேயே இருக்கிறதுக்கு, சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப இவன் 7 எடுத்திருக்கிறானே, இவனுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி என்னங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். இப்ப பாஸ்ட் ஹிஸ்டரி 7ங்கிறது போன செப்டம்பர் மாசம் 2024ல, அதாவது 2024 செப்டம்பர்ல எடுத்தான். இதுக்கு முன்னாடி அவன் பார்த்தோம்னா ஃபுல்லா நெகட்டிவாவே எடுத்து வச்சிருக்கிறான். ஒரே ஒரு தடவை 2023 மார்ச்ல மாத்திரம் 0.8ன்னு பாசிட்டிவா கொடுத்தவன் பாக்கி எல்லாமே வந்து நெகட்டிவாவே எடுத்து வச்சிருக்கிறான். இந்த செப்டம்பருக்கு பிறகு இவன் வந்து முழு எண்ணில் எடுத்தானாவது பரவாயில்ல, ஃப்ராக்ஷன்ல 0.1, 0.3 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அடுத்த குவார்டருக்கு முழு எண்ணில் எடுப்பானாங்கிறதே நமக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் நம்ம வந்து ஆவரேஜ் நமக்கு என்ன வந்திருக்கோ அதை வச்சுதான் நம்ம மூவ் பண்றோம். அவன் ஃப்ராக்ஷன்ல ரிசல்ட் வரட்டும், இல்லாட்டி முழு எண்ணில் வரட்டும், ஆனா நமக்கு கால்குலேஷனுக்கு ஆவரேஜ் என்ன வந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் போறதுனால நம்ம இந்த 1.88 எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அசியூம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம இந்த ஆவரேஜை வச்சுதான் போறோம். இப்ப நமக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலையில ஃபேர் பிரைஸ் வந்து 81, ஃபேர் பிரைஸோட ரேஷியோ 0.7ன்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இப்ப 1.88ன்னு இந்த ஆவரேஜ் ஃபிகரை போட்ட உடனே ஃபேர் பிரைஸோட ரேஷியோ பார்த்தோம்னா 45ன்னு வந்துருது. ஃபேர் பிரைஸ் 45 ரூபான்னு வந்துருது. ஃபேர் பிரைஸோட ரேஷியோ 1.23ன்னு வருது. இப்ப இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா டேர்ன் ஆயிடுச்சு. எதுக்கு? ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே இவன் ஏற்கனவே எடுக்கிற மாதிரி ஃப்ராக்ஷன்லாம் எடுத்தான்னாக்க இது என்ன ஆகுங்கிறத நம்ம யோசிச்சு பார்ப்போம். அதையும் வேணாலும் நம்ம ஒரு டெமோ பண்ணி பார்ப்போம். 0.3ன்னு போட்டு பார்த்தோம்னாக்க இது 2.5க்கு கடந்து போகுது. அப்ப இது வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலையில எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அப்ப நம்ம இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு என்ன பிரைஸ் ரேஞ்சஸ் வருதோ அதை நம்ம மார்க் பண்ணோம்னா சரியா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 35ல இருந்து 62ங்கிற பிரைஸ் ரேஞ்சஸும் 35க்கு கீழே உடைக்கிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். 35க்கு கீழே உடைச்சான்னா 27 அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஸோ இப்போ இந்த 35லேருந்து 62 இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட்டுங்கிறது 51. ஸோ இப்போ 51ல சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க இவன் கீழே 44 35ன்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்களை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். சார்ட்ல நம்ம வந்து 3 3 தான் எடுத்திருக்கிறோம். 21 to 27, 34 to 39, 52 to 59. இப்போ இவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு மாத்திரம் ஆக்சுவல் ரிசல்ட்டு நம்ம ஆவரேஜ் ரிசல்ட்டையோ இல்லை ஆவரேஜ் ரிசல்ட்டை ஒட்டியோ அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இங்கே வரைக்கும் அந்த செப்டம்பர், போன செப்டம்பர் 2024 அந்த ரேஞ்சுக்கு ஒரு ஹைட் வரைக்கும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சு தான் வருது. இந்த 34 39 இந்த ரேஞ்சுக்குள்ளே வருது, 40 அந்த ரேஞ்சுக்குள்ளே வருது. ஸோ இப்போ இந்த ரேஞ்ச் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அதை காட்டிலும் போகிற ஃப்ராக்ஷன் எடுத்தான்னா இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு பதில இவன் 7 8ன்னு ஏற்கனவே எடுத்த மாதிரி எடுத்தான்னா ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கலாம். ஆனால் நான் அதை மார்க் பண்ணலை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.